Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆடியோ எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். ஸோ நம்ம Lucky Silks இன்னைக்கு நம்ம என்ன ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஆல் மிக்ஸ் வெரைட்டிஸ்னே சொல்லலாம். ஸோ எல்லாமே கலந்து, இப்போ இத்தனை நாள் உங்களுக்கு நான் போட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு ரேட்டாக ஃப்ளாட் ஆஃபராக உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். வெறும் 395 ரூபா தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் வீடியோஸ் தான் இருக்கும். அதனால கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு இல்லாட்டி இன்னொரு நாள் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரி நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சாரி வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் சாரின்னு சொல்லலாம். So Kalyani cotton saree. So இதுவரை நம்ம வந்து இந்த கல்யாணி காட்டன் ஆஃபர்ல கொண்டு வரல. இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபராக கொண்டு வந்திருக்கேன். ஜஸ்ட் 395 கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். ஸோ நாளைக்கு வந்து இந்த கல்யாணி காட்டன் ஹேண்ட்லூம் சாரி வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த ரேட்டு கிடைக்காது. ஸோ ரொம்பவே அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். செம்ம கியூட்டா இருக்கும். ஸோ முந்தானி வயசும் சரி பிளவுஸும் சரி கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. நீங்க அழகான ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு நீங்க வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு சூப்பராக இருக்கும் சாரி பார்க்கறதுக்கு, அவ்வளோ அழகான ஒரு சாரி. ஸோ இதுல ஒன் பை ஒன்னா நான் கலர் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் சாரீஸ் எல்லாமே நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலரு, இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லா கலருமே அழகா இருக்கும். ஸோ பிளவுஸும் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு என்ன கலர்ல வருதோ, ஸோ பார்டர் என்ன கலர், அந்த மாதிரி கலர் கான்ட்ராஸ்ட்ல தான் பிளவுஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். ரொம்பவே அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அருமையான ஒரு கலரு, நல்ல ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அட்டகாசமா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கிறோம். ஸோ செம்ம சாஃப்டான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னே சொல்லலாம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதுவும் இந்த குவாலிட்டிக்காகவே கண்டிப்பா போட்டோன்னு டக்குன்னு புக் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால தான் சொல்றேன். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். அங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. பியூர் நேவி ப்ளூ கலருக்கு ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கும் போதே சாரியோட லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கு. ஸோ இந்த கலரையும் மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு பர்பிள் கலரு. ஸோ இந்த கலர்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. பியூர் பர்பிள், செம்ம அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன், வெறும் ஜஸ்ட் 395 ரேஞ்ச் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ அடுத்த கலர் லாஸ்ட் கலரு ஒரு அருமையான ஒரு பாட்டில் கிரீன் கலரு. ஸோ அது போக பிளாக் கலர் ஒன்று இருக்கு. ஸோ அதையும் அடுத்து நான் காமிச்சிடுறேன். இங்க பாருங்க, அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலருக்கு அழகான ஒரு கோல்டன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா ஒரு கியூட்டாவும் இருக்கு சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளாக் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கு அழகான ஒரு கோல்டன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்டகாசமாவும் அழகாவும் இருக்கு சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலரா இப்போ நான் காமிக்க போறேன். ஸோ இப்போ பாக்குறது எல்லாமே மிக்ஸ் வெரைட்டிஸ் தான் இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போறோம். ஸோ என்ன மிக்ஸ்னா இப்போ காமிக்க பாருங்க. சாஃப்ட் சில்க் சாரி ஒன்று இருக்கு பாருங்க. பிரைடல் சாஃப்ட் சில்க் சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்பவே அழகான சாரி, பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எல்லோ கலரு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கலர்னே சொல்லலாம். ஸோ அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ நல்ல ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் முந்தானியோட ரொம்பவே சூப்பரான ஒரு சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 950 அந்த ரேஞ்ச் வித்தது. இப்போ உங்களுக்காக வெறும் 395 பொறுத்தரேன்.
ஸோ நம்ம ஆஃபரை பொறுத்தவரை எப்பவுமே வந்து ரொம்பவே ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு போற ரெகுலராகவே. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே தாமரை சில்க் சாரின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கு. ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அழகான ஒரு கலரு. அடுத்தது பாருங்க, ஒரு அருமையான மயில் ராமர் கிரீன் கலருக்கு ஒரு அழகான எல்லோ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு கியூட்டான ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க கிஃப்ட் கொடுத்தாலும் சரி, இல்ல நீங்க பர்பஸ் உங்க ஓன் பர்பஸ்க்கு வாங்கினாலும் சரி, ஸோ இந்த கலர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அடுத்தது இது கலர் மயில் கழுத்து கலர் தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். ஸோ அழகான தாமரை சில்க் சாரியில வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு மயில் கழுத்து கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம கியூட்டான ஒரு சாரி, டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தியாசமா இருக்கு. ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, பாட்டில் கிரீன் கலரு. ஸோ இது எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, பியூர் டிஷ்யூ சாரி. ஸோ இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ உங்களுக்காகவே ஸ்பெஷல் ஆஃபரா இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கேன். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரியோட டிசைன், அந்த கலர் ஷைனிங்கு. ஸோ வாய்ப்பே கிடையாது 395க்கு. ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ணாதீங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு ப்ளூ, ஒரு கிரீனிஷ் கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க கலர், செம்ம கலரு. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகா இருக்கும் சாரி வேர் பண்றதுக்கு. சூப்பரான ஒரு டிசைன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம கிளாஸான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அந்த இதுலயே பாருங்க அழகான ஒரு கிரீன் கலரு, ஒரு சட்னி கிரீன் சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு அழகா இருக்கு. நல்ல ஒரு கிராண்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளவு அழகான ஒரு சாரி பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க இந்த ஷைனிங் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிங்கிள் பீஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பியூர் லினன்ல ஜக்காட் சாரின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கலர் நம்ம பார்க்க போறோம். ஸோ அழகான ஒரு புட்டா சாரி பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. யாராலையும் கொடுக்க முடியாத ரேட்டு கொடுத்துட்டு இருப்போம். ஸோ அதுதான் நம்ம லக்கி சில்க்னே சொல்லலாம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க ஒவ்வொரு கலெக்ஷனுமே. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ வைரவுசி மாடல் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ என்கிட்ட அப்போ ஸ்டாக் அவைலபிள் இல்லை, எல்லாமே க்ளோஸ் ஆயிருச்சு. இப்போ மறுபடியும் உங்களுக்காக ஆஃபர்ல கொண்டு வந்திருக்க வைரவுசி மாடல். ஸோ இங்க பாருங்க முந்தானியில் டிசைன்ஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு டிசைன். ஸோ இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே சேம் அதே ரேட்டு தான், வெறும் 395 ரூபா வரும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4-5 கலர் அவைலபிள் இருக்கு. ஸோ அதையுமே உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. வயலட் கலருக்கு ஒரு சூப்பரான வைரூஸ் மாடல்ல செம்ம அழகான சாரி. ஸோ முந்தானி ஏன் காமிக்கல அப்படின்னு கேட்பீங்க. ஸோ முந்தானி எல்லாமே கிராண்டா இருக்கும். ஸோ பார்டர் என்ன கலர் வருதோ சேம் அதே மாதிரி ஜரி புட்டா போச்சு, சாரி ஜரி ஒர்க்ல உள்ளது முந்தானி எல்லாமே வரும். ஸோ ஒன்னே மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஸோ இங்க பாருங்க அழகான ஒரு பிங்க் கலரு. இது வைரூஸ் மாடல் தான். ஸோ நான் காமிச்சேன் உங்களுக்கு பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல கிராண்டா தான் இருக்கும் எல்லாமே முந்தானி. பிளவுஸ்மே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான் வரும். ஸோ வைரூஸ் மாடல் நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அவ்வளவு அழகான ஒரு சாரி, வெறும் 395 ரூபாய்க்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது ஒரு ப்ளூ கலர் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு, அதுக்கு டார்க் நேவி ப்ளூ கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பரான கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா pure printed silk saree. So 750, 800 அந்த ரேஞ்ச் வித்தது, பியூர் பிரிண்டடு. ஸோ இதுவுமே அதுல ஒரு நாலஞ்சு பீஸ் மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்காக இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த குவாலிட்டி பாருங்க. சும்மா அப்படி அப்படி என்ன சொல்றது, ரொம்பவே சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல். அதுதான் ரேட் ஜாஸ்தி. இது 700 அந்த மாதிரி ரேஞ்சில் உள்ளது. இப்போ உங்களுக்கு அந்த ரேட் போட்டு தரேன். ஸோ அடுத்தது பியூர் தூபியனும் இருக்குது. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் தூபியன் சில்க்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்ல சாட்டின் பார்டரோட கொடுத்துருக்காங்க. செம்ம கியூட்டான ஒரு saree. So miss பண்ணிடாம இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. செம்ம அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன். ஸோ அடுத்தது பர்பிள் கலரு. இந்த கலர் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஸ்வீட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஃபிளார் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு இந்த பேட்டர்னு. நல்ல ஒரு டிஷ்யூ பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 395 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் செல்ஃப் saree. So இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிராண்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம கியூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஸோ இது கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வெறும் 395 ரூபாய் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அதுலயே பாருங்க, வயலட் கலர் ஒன்னே மட்டும் இருக்கு. ஸோ எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, இது ஒரு கலர் ஒன்னே இருக்கு. ஸோ இதுவுமே சேம் அதே ரேட் தான் வரும். ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது பாருங்க, ஆல் செல்ஃப் ஜக்கார்ட் சாரிமா. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வேற. ஸோ இதுவுமே உங்களுக்கு இப்போ ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க, செம்ம அழகா இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிரைடல் சில்க் சாரி இது. இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே அழகான ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி சாரி ஃபுல்லாமே இந்த நேவி ப்ளூ கலர்ல வந்துரும். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கலர் செட் வைஸாவே உங்களுக்கு ஆஃபர்ல வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஒரு கலர் வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலரு. பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கிரீன் கலர் வந்திருக்கு. பாருங்க, ரொம்ப அழகான ஒரு கலரு, கிரீன் கலர் ஒன்று வந்திருக்கு. ஸோ முந்தானி சூப்பரான ஒரு முந்தானி வந்திருக்காங்க. இதுவுமே சூப்பரா இருக்கும். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு நகாப்பழ கலரு. பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. கியூட்டான ஒரு கலர்ல நல்ல ஒரு கிரீன் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு அருமையான இந்த கலர்ல கொடுத்துருக்காங்க. நகாப்பழ கலருக்கு பர்பிள் கலர்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த கலரு. ஸோ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு வயலட் கலரு, ஒரு ப்ளூ ஷேடு மாதிரி ஒரு வயலட் கலரு. ஸோ இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபராக கொடுத்துருக்கேன். வெறும் 395 உங்களுக்கு போட்டு தரேன். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. நீங்க ரெண்டு சேரீ எடுக்கிற ஷிப்பிங் வெறும் 50 ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அதனால திருப்பி திருப்பி சொல்றேன். ஸோ சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். ஸோ வெயிட் பண்ண வேண்டாம். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுவுமே செம கியூட்டான ஒரு saree. So miss பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் ஒன்னா டக்கு டக்குன்னு புக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு saree, designer collections with ஒரு அருமையான ஒரு பிளவுஸோட. ஸோ வாய்ப்பே கிடையாது இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்க வாங்குறதுக்கு. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த பிளவுஸ் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ இதுவுமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் 395 ரூபா. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கலர் மட்டும் இப்போதைக்கு அவைலபிள் இருக்கு. ஸோ இது ஒரு கலர் ஒன்று இருக்கு.
ஸோ அடுத்த கலர் ஒன்று இருக்கு பாருங்க. ஸோ இதோட ஒரிஜினல் பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரீமியம் குவாலிட்டி 695 அந்த ரேஞ்ச் வரும். ஸோ இப்போ நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 395 அந்த ரேஞ்ச் தான் பொறுத்தரேன். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு சோல்ட் ஆர்டர் முன்னாடி டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. பியூர் ஜார்ஜெட்ல ஒரு அழகான சிங்கிள் பீஸ்ல கம்பி சாரின்னு சொல்லுவாங்களே. ஸோ அழகான ஒரு ஜரி போர்டோட கொடுத்துருப்பாங்க. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 தான் பொறுத்தவரை. ஸோ குவாலிட்டி செம்ம குவாலிட்டி, 850 அந்த ரேஞ்சில் உள்ள சாரி இது. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இங்க பாருங்க, பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனர் கலெக்ஷனு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த குவாலிட்டி பாருங்க, அந்த ஸ்டஃப், அந்த லைன்ஸ் பாருங்க, ஃபுல்லாமே கோல்டன் ஜெரியில அழகான ஒரு லைன்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த கலர் ஒன்று இருக்கு, அந்த கலர் இருக்குது. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு சாரின்னே சொல்லலாம். நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ விரிச்சு விட்டான ஸோ அவ்வளோ அழகா இருக்கும் இந்த சாரியோட பேட்டர்னு. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு என்ன சொல்றது, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிரீன், டார்க் கிரீன் ஷேட் மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு கிரீன்ல கொடுத்துருக்காங்க. மகந்தி கிரீன் மாதிரி செம்ம கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது கம்பி சாரிலேயே பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும் பியூர் ஜார்ஜெட்ல. இதெல்லாம் ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுலயே போட்டிருப்பாங்க, 1100 அந்த ரேஞ்ச் வரும். ஸோ விப்புல் சாரி இதெல்லாமே உங்களுக்கு இந்த ஜரி பார்டர் வரும்போது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அழகான ஒரு சாரி. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த குவாலிட்டில வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ரேட்டு கிடைக்கவே கிடைக்காது, ஷுவரா சொல்றேன். ஸோ இதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கனால இந்த ரேட் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அழகான டசர்ல ஒரு அழகான ஜரி பார்டரோட செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு பிஸ்கட் கலரு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சாரி செம்ம அழகா இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு சீக்வன்ஸ் பார்டரோட செம்ம சூப்பரான ஒரு பேட்டர்னே சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கும். ஸோ இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். செம்ம அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க. அருமையான ஒரு கோல்டன்ல ஒரு கிரீன் கலர் கோல்டன்ல பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு சாரி. ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னேகா சில்க்கு. ஸோ அது மறுபடியும் ரீஸ்டாக் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தெரியுது. எத்தனை தடவை போட்டாலும் திருப்பி திருப்பி ரிப்பீட் கேட்கிற சாரி என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த சாரின்னு சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு ஒரு மறுபடியும் ஒரு 2 days 3 days before போட்டிருந்தேன். மறுபடியும் ரீஸ்டாக் கொண்டு வந்துட்டு எல்லாமே சோல்ட் ஆயிடுச்சு. மறுபடியும் கொண்டு வந்திருக்கோம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு சாரி, பிளெயின் சாரி, பார்டர் மட்டும் செம்ம ரிச்சா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்க, செம்ம கியூட்டா இருக்கும் சாரி. இங்க பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. நல்ல டபுள் கலர். ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 395 தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதுல கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டபுள் கலரு. இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்டான கலர். ஸோ இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த ரேட்டுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நான் கொடுக்க மாட்டேன். உங்களுக்காக ஆன்லைன்ல மட்டும் தான் இந்த ரேட் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலருமே காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு கோல்டன் வித் எல்லோ கலர் காம்பினேஷன்ல. ஸோ ரொம்பவே ஒரு அழகான ஒரு சாரின்னே சொல்லலாம். இதெல்லாம் அவ்வளவு கியூட்டா இருக்கும். ஸோ நம்ம ஷாப்பை பொறுத்த வரையும் ரேட்டுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கே தெரியும். நீங்க ஆல்ரெடி நீங்க நம்ம ஷாப் நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா.
ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பிங்க் வித் ஒரு அழகான நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே கியூட்டான ஒரு சாரி. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு சாரி பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலர் மாதிரி ப்ளூ கலருக்கு ஒரு ராயல் ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு டசர் காட்டன் இது. ஸோ இது சிங்கிள் பீஸ் உள்ள சாரி. ஸோ ஒரு அருமையான காட்டன், பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கும் கிளாத். ஸோ மிஸ் பண்ணிடாம இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. 850 விற்கக்கூடிய சாரி உங்களுக்கு ஜஸ்ட் 395 இந்த ரேஞ்ச் பொறுத்தரேன். ஸோ போச்சம்பள்ளி சாரி. ஸோ இங்க பாருங்க, அழகான ஒரு போச்சம்பள்ளி சாரி. ஸோ இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ், டசர் சில்க் மாதிரி டைப்ல உள்ளது. அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ், இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கிரீன் கலர் டொகோமா டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கிளாஸான ஒரு அருமையான ஒரு டிசைன் சொல்லலாம், அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு, அதுக்கு அருமையான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க முந்தானி டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 850 அந்த ரேஞ்ச் வித்தக்கூடிய சாரி. ஸோ உங்களுக்காக இப்போ வெறும் ஜஸ்ட் 395 தான் போட்டிருக்கேன். ஸோ இதுல எது வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களோட வேலை, வேற எதுவுமே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் முடிஞ்சு நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது வரை உங்களோட உங்கள் பயாஸ்.